முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொலியில் முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய குரூப் 4 தேர்விற்கான தேர்வு அட்டவணையில் முதல் தேர்வு. இந்த முதல் தேர்வு உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இதில் என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுவோம் அப்படின்னாக்கல, முதல் தேர்வில் உங்களுக்கு தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் பருவம், புதிய புத்தகம் பழைய புத்தகம் ப்ளஸ் சிலபஸ் வைஸாகவும் நம்ம படிச்சுக்கிறோம், ப்ளஸ் இலக்கணங்களும் சேர்த்து படிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பகுதி விடுபடாமல் எல்லாமே படிச்சுட்டு ஒரு கண்டிப்பாக அந்த ஃபீல் வந்து இருக்கும். நம்ம இதை படிக்காமல் விட்டுட்டோம், இதை நம்ம படிக்கல அப்படின்னு சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது. ஸோ சிலபஸ் வைஸாகவும் நம்ம படிச்சுக்கிறோம், பள்ளி புத்தகங்கள் சார்ந்தும் என்ன பண்ணுறோம், படிச்சுக்கிறோம். ஸோ அதில் மொத்தம் 200 வினாக்கள் இடம்பெறும். ஒவ்வொரு தேர்வுக்கும் உங்களுக்கு வந்து 200 வினாக்கள் கொடுக்கப்படும். அந்த 200 வினாக்களை தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பயிற்சி மேற்கொண்டுக்கலாம். மொத்தம் 25 தேர்வுகள் நடைபெறும். மொத்தம் 25 தேர்வுகள் நடைபெறும். அந்த ஒவ்வொரு தேர்வுகளுடைய முடிவிலும் உங்களுக்கு தேர்வு விடை குறிப்புகள் வழங்கப்படும். சரிங்களா? ஸோ அந்த தேர்வில் நீங்கள் தொடர்ச்சியாக பங்கேற்கணும் அப்படின்னா நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து அந்த குழுவில் இணைஞ்சிக்கலாம். சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல உங்களுக்கு TEST NO-1 Tamil வினா எண் 12 முதல் 1 முதல் 12 வரை பிரித்து எழுதுக. இந்த பிரித்து எழுதுகள்லாம் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த முதல் தேர்வு அப்படின்றதுனால ஏற்கனவே நமக்கு tnpsc தேர்வுகளில் என்னென்ன பிரித்தெழுதுகள் வினாக்கள் கொடுத்துருந்தாங்க, அதனுடைய ஒரு சில வினாக்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் உங்களுக்கு இதன் மீது வந்து அதிகமான நம்பிக்கை ஏற்பட்டு நீங்கள் என்ன அடுத்தடுத்து படிக்கிறதுக்கான எளிமையான முறைகளாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதே போல் சேர்த்தெழுதுக குறிப்பிட்ட வினாக்கள் கொடுத்துருக்கோம். அதே போல் குறில் நெடில் அந்த வினாக்கள் கொடுத்துருக்கோம். இது போல் நம்ம ஒவ்வொரு தேர்வுக்கும் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதே போல் குறில் நெடில் வேறுபாடு, லாலா வேறுபாடு போன்ற வினாக்களை வந்து தொடர்ந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல உங்களுக்கு 6ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து வினாக்கள் கேட்டிருக்கோம். ஸோ என்னென்ன தலைப்புகள் கொடுத்துருக்கோமோ அந்த தலைப்புகள் தொடர்பாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வினாக்கள் கேட்குறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த பகுதி முக்கியமோ அந்த பகுதியை உங்களுக்கு ஏற்கனவே என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறோம். அந்த பாடப்பகுதியிலிருந்து என்னது வினாக்கள் கொடுக்கப்படுகிறது. பாருங்கள், இப்போ 100 வினாக்கள் தமிழ்லேருந்து நம்ம கேட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ மொத்தம் 100 வினாக்கள் தமிழில் இருந்து இடம்பெறும். அடுத்து கணித வினாக்கள் 101லிருந்து 125 வரைக்கும் கணித வினாக்கள். இதில் நம்ம மேத்தமெட்டிக்ஸில் கூட்டுத்தொடர் வரிசையும் சிறப்பு தொடர்களும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கூட்டுத்தொடர் வரிசை என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரிங்க சார், இந்த தேர்வை நம்ம இலவசமாக எழுதணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இதோட லிங்க் தரேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். இதுக்கான விடை குறிப்புகள் வந்து மாலை 6 மணிக்கு உங்களுக்கு என்னது வழங்கப்படும். ஸோ அதனை பயன்படுத்தி உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்கள், 125 வரைக்கும் உங்களுக்கு என்னது அப்படின்னா ஸோ கணித வினாக்கள். அப்புறம் 127லிருந்து, சரிங்களா? ஸோ 126 ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், ஸோ ஒரு கொஸ்டின் மட்டும் அது என்னன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ 127லேருந்து 150 வரைக்கும் உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதனை போல் அடுத்து 151 இந்திய பொருளாதாரம் ஸோ கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது 175 வரைக்கும் உங்களுக்கு இடம்பெறும். ஸோ 175 வரைக்கும், 175 வரைக்கும் இருக்கா? ஸோ அடுத்து 176. ஸோ 176லேருந்து 200 வரைக்கும் உங்களுக்கு அப்படின்னா தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, அது தொல்லியல் ஆய்வுகளை பற்றி கொடுத்துருப்போம் 6ஆம் வகுப்பு பாட நூல் தொடர்பாக. சரிங்களா? ஸோ இது ஸோ இப்போ நம்ம 200 வினாக்களை வந்து நம்ம எழுத போகிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். உங்களுடைய வெற்றி உங்களுடைய கையில் மட்டும்தான். ஸோ அதுக்கான ஒரு உறுதுணையாக வந்து அப்படின்னா முத்தமிழ் பயிற்சி மையம் உங்களோடு இணைந்திருக்கிறது. சரிங்களா? சரிங்க சார், இப்போ இந்த வகுப்பில் நாம் அடுத்து நான் தொடர்ந்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தேர்வு உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் 2 5/4/2025 அன்னைக்கு நடக்க போகுது. சரிங்களா? ஸோ அதில் 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம், புதிய புத்தகம் பழைய புத்தகம், ஸோ இலக்கணங்கள் பாடத்திட்ட பகுதிகள் மட்டும். ஸோ அதில் ஒரு நம்ம மொத்தம் ஒரு 8 தலைப்பு கொடுத்துருக்கோம். சரிங்களா? பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்தி பிழை, சுட்டெழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை, நானா வேறுபாடு, திருக்குறள், ஒழுக்கமுடை, பொறையுடைமை. அடுத்து திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அடுத்து கணிதத்தில் வந்து LCM HCF. சரிங்களா? பொது அறிவில் வந்து மொத்தம் 75 வினாக்கள் இடம்பெறும். அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்கோம்? இந்திய அரசியலமைப்பு, தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய பொருளியல். சரி, இந்த பகுதியை மட்டும் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு tnpsc சிலபஸில் வெயிட்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வெயிட்டேஜ் என்னது ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம என்ன அப்படின்னா தேர்வு அட்டவணை தயார் செஞ்சுருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த தேர்வில் என்ன பண்ணலாம், பங்கேற்றுக்கலாம். சரி பாருங்கள், Group 4 2025 online test batch. இதோட டேட் வந்து எப்போ அப்படின்னா 27/3/2025. ஃபீஸ் டீட்டெயில் வந்து 1000 மட்டும். மாதங்கள் வந்து 4 மாதங்கள். மீடியம் வந்து இந்த தமிழ் மீடியம் மட்டும்தான். பேட்ச் ஸ்டார்ட்டு இன்றைக்கி தான் ஆரம்பிக்குது, 1/4/2025. லாஸ்ட் டேட் வந்து 5/4/2025. இதுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்ந்துக்கோங்க. அப்போ தான் உங்களை குழுவில் இணைச்சிட்டு என்ன படிக்கணும் அப்படின்னு அந்த மெட்டீரியலை நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்களா? 5 நாளைக்கு ஒரு டெஸ்ட் நடக்கும். இதனால் உங்களுக்கு 4 நாட்கள் இடைவெளி கேப் இருக்கும். சரியா? இதில் நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்ந்து உங்களால் படிச்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன சார் செய்யணும்? தேர்வு கட்டுறதுன்னா ஜிபே வழியாக நீங்கள் செலுத்திக்கலாம். ஜிபே வழியாக செலுத்த வேண்டிய எண் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து ஸ்க்ரீன்ஷாட்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜிபே செலுத்திட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டாக இதே எண்ணுக்கு Telegram வழியாக அனுப்புங்க. ஸோ அப்போ உங்களை ஜாயின் பண்ணுறதுக்கு நாங்கள் ஈஸியாக இருக்கும். ஸோ Telegram group வழியாக தான் உங்களை நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறோம். சரிங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம குழுவோடு இணைந்திருக்கணும் அப்படின்னா Telegramமை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லாதவங்க இருக்கிறவங்கள ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னா QR கோடும் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி ஒருவேளை உங்களுக்கு இந்த நம்பர் மொபைல் இல்லை அப்படின்னாக்கல QR கோடை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், பேமெண்ட் பண்ணலாம். ஸோ மொத்தம் 25 தேர்வுகள் வைக்கப்படும். ஸோ இந்த தேர்வில் இது பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ மொத்தம் 25 தேர்வுகள், 25 தேர்வுகளையும் நீங்கள் பங்கேற்கணும் அப்படின்னா அட்டவணைகளும் வேர் டு ஸ்டடியும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 25 தேர்வுகளையும் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இருந்தீர்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதில் கணித வகுப்புகளும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். கணித வகுப்புகள் வந்து முன்கூட்டியே என்ன பண்ணுறோம், கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்வை எழுதிக்கலாம். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.